ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கெடா வெட்டுக்கான அழைப்பு. எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொடைக்கானல் ரோட்டில் இருக்கிற எல்லக்கருப்பண சுவாமி கோயிலில் தான். ஸோ இங்கே தான் வந்து கெடா வெட்டி இதுக்கு பக்கத்தில் இருக்கிற தென்னந்தோப்பில் கெடா விருந்து வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. சரி, முதல்ல சாமி கும்பிட்டு போயிடலான்னு கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் இன்னைக்கு சரியான கூட்டம், ஏகப்பட்ட வண்டி வாகனங்கள்லாம் நின்றுட்டு இருந்தது. என்னன்னு சொல்லி கேட்டால் நம்ம palani சுற்றி இருக்கிற மோட்டார் தொழில் பண்ணுற எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் வந்து இந்த எல்லக்கருப்பணம் கோயிலில் கெடா வெட்டி சாமி கும்பிடுவாங்களாம். ஸோ ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இதை தான் நான் இன்றைக்கி தான் முதல்ல கேள்விப்பட்டேன். சாமி கும்பிட்டு டக்குன்னு பக்கத்தில் இருக்க அந்த தென்னந்தோப்புக்கு வந்துட்டோம். எல்லா சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. பிரியாணி, சிக்கன் வறுவல், சில்லி சிக்கன், மட்டன் குழம்பு, அதுபோக ஒயிட் ரைஸ், ரசம், எலும்பு குழம்புன்னு சொல்லிட்டு எல்லாம் தடபுடலாக பிரமாதமாக இருந்தது. அருமையான சாப்பாடு, செமையான ருசி. நம்ம palaniயில் இருக்க வேன் ஸ்டாண்டு, கார் ஸ்டாண்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு குரூப்பாக இங்கே வருஷம் வருஷம் கிடா வெட்டி சிறப்பாக கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா இந்த எல்லைக்கருப்பணம் கோயிலில் உங்கள் வண்டி வாகனங்களை நிறுத்தி கும்பிட்டு போங்க. எல்லையை காத்து நிற்கும் ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுங்க.